Dot and கீயோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம என் மாய்ஸ்சரைசர் தான் பார்க்க போகிறோம். இதில் எந்த மாய்ஸ்சரைசர் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு சூட் ஆகுது, ட்ரை அண்ட் நார்மல் காம்பினேஷன் ஸ்கின்னுக்கு வந்து எது நல்லா சூட் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். Okay, shall we start. இந்த மாய்ஸ்சரைசரில் மொத்தம் வந்து க்ரீன், ப்ளூ அண்ட் எல்லோ இருக்குது. இதில் வந்து க்ரீன் வந்து நியா நியாசினமைடு நியாசினமைடு சேர்ந்ததாக இருக்கும். ஸோ இது வந்து என்னென்னா ட்ரை ஸ்கின்க்கு. அண்ட் எல்லோ வந்து இதில் வந்து ஒரு ஆரஞ்சு ஃப்ளேவர் இருக்குது. ஸோ இது நல்லா ஸ்மெல்லிங்காக இருக்கும். இது வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ இது நல்லா ஓப்பன் பண்ணயிலே வந்து இதோட ஆரஞ்சு ஸ்மெல் வந்து நமக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியுது. நல்லா எல்லோ கலரில் இருக்கும். இது வந்து உங்களுக்கு போடையில் வந்து சூப்பர் பிரைட் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, பிரைட்டாக காமிக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணதில் அவ்வளோ பிரைட்டாக இல்லை, ஒரு லிட்டில் க்ளோ கிடைக்கிது, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து செவன்ட்டி டூ ஹார்ஸ் வந்து இந்த ப்ளூ வந்து மாய்ஸ்சரைசர் வந்து செவன்ட்டி டூ ஹார்ஸ் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா வந்து ரொம்பவே க்ரீமியாகவும் கிளாஸியாகவும் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த க்ரீன் பார்த்துடலாம். இந்த க்ரீனில் வந்து நியாசினமைடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த வந்து ஒரு ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு வந்து இந்த க்ரீம் வந்து ரொம்ப யூஸ் பண்ணால் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கிறவங்க மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணோம்னா ஸ்கின் வந்து இன்னும் கொஞ்சம் மேற்கொண்டு ஓவர் ஆயிலியாக பிசு பிசுன்னு தெரியும். ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ட்ரை ஸ்கின்னில் உள்ளவங்களுக்கு விட நல்லா ஆயிலி ஸ்கின் உள்ளவங்களுக்கு ரொம்பவே குட்டாக இருக்கும். இது வந்து அந்த ரெண்டு மாய்ஸ்சரைசரை விட இது வந்து எப்படின்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ இது ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு இந்த க்ரீன் மாய்ஸ்சரைசர் ஓகே. இது வந்து என்னென்னா காம்பினேஷன் ஸ்கின்னுக்கு ஓகே எல்லோ. அண்டு இது வந்து கண்டிப்பாக ட்ரை அண்ட் சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா இது நல்ல மாய்ஸ்சரைசராக இருக்குது. மூணுலேயே பெஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா ப்ளூ தான். ஸோ இந்த ப்ளூ வந்து ட்ரை அண்ட் சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல். இது நல்லா போட்ட உடனே வந்து ஒரு லைட்டு க்ளோ வருது. ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி க்ளோ இருக்காது, பட் வந்து ஒரு லிட்டில் க்ளோ இருக்கும். ஸோ இது நம்ம அப்ளை பண்ணையில் வந்து நான் கண்டிப்பாக சென்சிட்டிவ் ஸ்கின்க்கு வந்து அப்புறம் ட்ரை ஸ்கின்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல். அண்ட் க்ரீன் கண்டிப்பாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஆயிலி ஸ்கின்க்கு. ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக க்ரீன் ரெக்கமெண்ட் யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா இந்த ப்ளூ எவ்வளோ தான் டாப்பாக இருந்தாலும் எனக்கு வந்து இதில் எல்லோ பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து எல்லோவோட ஸ்மெல்லு தான். ஏன்னா எல்லோ எல்லோவோட ஸ்மெல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணையில் அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் அப்படியே நம்மளுக்கு நல்லா வரும். நம்மளுக்கு ஒரு ஸ்கின்னே வந்து நல்லா ஒரு நல்ல ஸ்மெல்லாக நல்லா வந்து ஒரு காம்பினேஷன் ஸ்கின்க்கு வந்து நல்ல ஒரு குட்டான வைப்ஸ் கொடுக்கும். ஸோ நான் வந்து எல்லோ என்னுடைய பர்சனல் ஃபேவரெட். பட் வந்து எது இது மூணுலேயே வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ தான். ஸோ இவ்வளோ தான் நான் சொல்கிறது. என்னோடய ரேட்டு வந்து எல்லோக்கு டென் டு எயிட் அண்ட் ப்ளூக்கு வந்து ten out of ten and க்ரீனுக்கு வந்து டென் டு ஒரு செவன் கொடுக்கலாம்.